Aadhi Bharathi serial நாளைக்கு ஒரு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. காம்படிஷன் வந்து போட்டி நடக்குது. போட்டி நடந்து முடிச்சோன்னே டிராயிங் எடுத்துகிட்டு ஓடி வராங்க நம்ம தமிழ். ஓடி வந்து ஆதிக்கிட்ட வந்து வரைஞ்சதை காமிக்கிறாங்க. அதில் பார்த்தா அந்த மொத்த குடும்பத்தில் வந்து ஆதியையும் வரைஞ்சிருக்காங்க. அதை பார்த்தோன்னே ஆதி வந்து கண் கலங்கிடுறாப்புல. கண் கலங்கினோடனே அழக்கூடாது ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வரைஞ்சிருக்கேன் அப்படின்னோடனே சூப்பராக வரைஞ்சிருக்கேன், நிச்சயமாக உனக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு ப்ரைஸ் காம்படிஷன் வந்து லிஸ்ட்டெல்லாம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே வந்து கரெக்டாக பாரதி வந்துடுறாங்க ஸ்கூலுக்கு. வந்தோடனே என்ன ஆதி, நான் உங்களை காணுமேன்னு கேபினில் தேடிக்கிட்டு இருந்தேன், அதெல்லாம் என் ஃப்ரெண்டுக்கு சொன்னாங்களே நேத்தி, அதனால் நான் கரெக்டாக வந்துட்டேன், நீங்கள் தான் லேட்டு அப்படின்னு. ஏன் சொல்ல மாட்டீங்க, நான் உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தால் நீங்கள் வரலையே, உங்கள்கிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுக்கணுமேன்ட்டு வந்தால் நீங்கள் எனக்கு முன்னாடி வந்துட்டு ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா தமிழ்கிட்ட அப்படின்னோடனே, ஆமாம் போமா நீ ஃப்ரெண்டுக்கு அப்போயே வந்துட்டாப்புல வந்து வரைஞ்ச டிராயிங்லேருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டாரு, நீ தான் எதுவுமே பார்க்க மாட்டேன்ட்ட, வரவும் இல்லை லேட்டு அப்படின்னு. ஏன் சொல்ல மாட்டேன், உன் ஃப்ரெண்டுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் போட்டும் மாமா வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரில் உட்கார்றதுனாங்க. ஆதியும் பாரதியும் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. காம்படிஷன் வின்னர் யாருங்கிறத அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. சமயத்தில் கரெக்டாக வந்து தமிழுக்கு தான் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் விழுந்திருக்குன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அனௌன்ஸ் பண்ணோன்னே, ஆமாம் தத்ரூபமாக உன் குடும்பத்தை வரைஞ்சிருக்கமா, உனக்கு யாராவது சொல்லி கொடுத்தாங்களா அப்படின்னோடனே, ஆமாம் எனக்கு டிராயிங் சொல்லி கொடுத்தவங்க இங்கே வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம் வந்திருக்காங்க அப்படின்னோடனே பாரதி வந்து எந்திரிச்சு வந்து டக்குன்னு வந்து ஸ்டேஜுக்கு போகலான்ட்டு எந்திரிக்கிறாங்க பாரதி. கரெக்டாக அந்த சமயத்தில் வந்து தமிழ் வந்து இது எனக்கு சொல்லி கொடுத்தது என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு அங்கே நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு பாரதி வந்து சேரில் உட்காந்துட்டு இப்படி திரும்பி பார்க்குறாங்க. ஆதியை முறைக்கிறாங்க. ஆதி வந்து டக்குன்னு திரும்பி பார்த்து க்யூட்டாக ரியாக்ஷன் பண்ணுறாங்க, ஹார்ட்டில் கை வச்சுட்டு ஏமா நீ இப்படி மாட்டி விட்டுட்டியே அப்படின்ட்டு லைட்டாக இந்த பக்கம் ரெண்டு பேரும் ஐ டு ஐ கான்டாக்ட் பார்க்குறாங்க. ஐயோ நான் ஒன்றும் இல்லை பாரதி, அவள் தான் கூப்பிட்றான் சரி ஸ்டேஜுக்கு, சரி போங்க நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை வந்து ஸ்டேஜில் ஏற்றி விட்டுறாங்க. கீழே பாரதி வந்து கை தட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து உங்கள் ஃப்ரெண்டு வந்து சூப்பராக சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி கூடவே அவார்டு வாங்குறாங்க. அடுத்தது வந்து நீங்கள் உங்கள் பொண்ணை வந்து நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்கீங்க, உங்கள் பொண்ணை பற்றி என்ன பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே மைக்கை வந்து ஆதி எடுக்கிறாங்க. அதோட வந்து இந்த ப்ரோமோ சூப்பராக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.